அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஐயமான இடத்துல இருக்கின்ற 1972 விவசாய 1972 மின்சார கட்டணத்தினுடைய உயர்வை கண்டித்து நம்முடைய விவசாய பெருமக்கள் இங்கே போராடினார்கள். அதில் ஒரு மாணவரும் ஒரு மில் தொழிலாளியாக இருந்த இரண்டு சுப்பையன் ஐயா அவர்களுக்கும் முத்துக்குமாரசாமி ஐயா அவர்களும் கூட இங்கே தன்னுடைய இன்னுயிரை நீட்டி இன்று தியாகிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவனுடைய காலடியில். இன்று இந்த இடத்துல அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு எப்படி ஜனநாயகத்தில் நம்முடைய உரிமைக்காக எப்பொழுதும் போராட வேண்டும் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு இங்கிருந்து அடுத்த இடத்திற்கு பிரச்சாரத்திற்கு செல்கின்றோம். அருமை நண்பர்களே, இவன் பத்திரிகையாளர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, அண்ணா இன்னிலிருந்து இஸ்ரேலும் ஈரானும் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இதை பற்றி உங்க கருத்து என்ன அப்படின்னு. அவர்களுக்கு நான் சொன்னேன், அண்ணா modi அவர்கள் 2014 தேவைப்பட்டாரோ இல்லையா எனக்கு தெரியலீங்க, 2024 modi தேவைப்படுகின்றார். காரணம், இந்த உலகம் இன்று மூன்றாவது உலகப் போரை நோக்கி சென்று கொண்டு ஆரம்பிக்கிறது. ஒரு பக்கம் ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் 6 மாதத்திற்கு முன்பு அது இஸ்ரேலுக்கும் ஒரு தீவிரவாத இயக்கத்திற்கும் ஆரம்பித்த சண்டை அதன் பிறகு இன்று இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மாறி இருக்கிறது. எந்த நேரத்திலும் கூட சவுதி அரேபியா அந்த சண்டைக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த 2-3 மாதத்துக்குள்ள. இன்னைக்கு ஒரு உலகத் தலைவர் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உலகத்திலே அமைதியை கொண்டு வர முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மட்டும்தான். அன்பான சகோதர சகோதரி, இந்த இடத்துல இருந்து நான் சொல்றேங்க, இன்னைக்கு modi அவர்களை போடுகின்ற வாக்கு என்பது இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்கு மட்டுமல்ல, உலகத்தினுடைய அமைதிக்கும் கூட. ஏன்னா எந்த இடத்துல போர் மூண்டாலும் கூட பிரச்சனை எல்லா நாடுகளுக்கும் வரும். அதை புரிந்து கொண்ட ஒரே ஒரு தலைவர் modi அவர்கள். காரணம், இன்று உலக அரங்கில modi அவருடைய பேச்சுக்கு தனி மரியாதை இருக்கிறது. காலைல பத்திரிகை நண்பர்கள் இப்பதான் கேட்டாங்க. அதனால இது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி மறுபடியும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முறை கட்சி, ஜாதி, மதம், நம்முடைய ஊர், இனமெல்லாம் தாண்டி யோசிக்க வேண்டிய ஒரு தேர்தல். 2024 பொறுத்தவரை நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மனிதர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்க வேண்டும், அடுத்து இந்தியா எந்த இடத்தில் நாம் இருக்க வேண்டும் இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து, இதெல்லாம் நீங்க யோசிச்சு போடணுங்க. மிக முக்கியமாக இது நாடாளுமன்ற தேர்தல், நாட்டை ஆளக்கூடிய மன்றத்திற்கான தேர்தல். அப்படி என்றால் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதனால் இங்கு இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்கள், உங்கள் சிந்தனையில் என்றும் நாங்கள் இருக்கின்றோம். தாமரை உங்கள் சிந்தனையில் இருக்கும் என்று முழுமையாக நாங்கள் நம்புகின்றோம். ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரு வரலாற்று சரித்திரத்தை படைப்போம். தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். modi அவர்களை 400 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு அமர்த்த வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலைக்கு நீங்கள் தாமரையில் ஆதரவு கொடுத்து இங்கிருந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னோட அற்புதமான நம்முடைய சொல்லியர் செல்லமுத்து ஐயா இருக்கிறாங்க, உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய தலைவர் ஐயா, நாம் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணா வணக்கம் அண்ணா, நாம் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பிரபுராஜா இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய மண்டல தலைவர் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள், துணைத் தலைவர் ஈஸ்வரன் அவர்கள், அரசு தொடர்பு சரவணன் அவர்கள், அமிர்தவல்லி அவர்கள், மணி என்கின்ற சண்முகம் அவர்கள், மோகன்ராஜ் அவர்கள், விக்னேஷ் அவர்கள், பூவேந்திரன் அவர்கள், பாலா அவர்கள், வந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு நண்பர்கள், மிக முக்கியமாக சுந்தரராஜ் ஐயா மற்றும் குடும்பத்தினர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மோகன் பிரிண்டிங் ஃபார்ம் ஐயா இருக்கிறாங்க, செந்தில் ஆச்சரியஸ் இருக்கிறாங்க, பொன்னுசாமி ஐயா குடும்பத்தினர் இருக்கிறாங்க, பழனிசாமி என்கின்ற நடுக்கணன் ஐயா, சௌந்தர்யா டெக்ஸ் ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தினர், ஏஇ பவுல்ட்ரி ஃபார்ம் ரவீந்திரன் குடும்பத்தினர், சுபா டெக்ஸ் முருகேசன் அண்ணன், சக்திவேல் குடும்பத்தினர் எல்லோரும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, மாற்றுக் கட்சியிலிருந்து 64 நபர்கள் நம்முடைய கட்சியில் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாங்க இந்த பகுதியில். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, நிச்சயமாக வருகின்ற காலத்தில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் சாதாரணமாக இணையிலைங்க, ரொம்ப யோசிச்சு வந்திருக்கிறீங்க, நாட்டை யோசிச்சு வந்திருக்கிறீங்க. ஒரு பெரிய மாற்றத்திற்கு நாம் வித்துட்டுக் கொண்டிருக்கின்றோம். முதலில் நீங்களும் இணைந்து எல்லோரும் சேர்ந்து களப்பணியாற்ற வேண்டும் என்ற அன்போடு சொல்லி நம்முடைய ஐயா சொல்லியருள்வர் செல்லமுத்து ஐயா அவர்கள் இரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
1972ஆம் ஆண்டு நடந்த மின்சார கட்டண உயர்வு போராட்டத்திலே உயிர் நீத்த தியாகிகள் முத்துக்குமாரசாமி, சுப்பையன் அவர்கள் மறைந்து நம்மோடு வாழ்கிறார்கள். இன்றைக்கு நம்மோடு வாழுகின்ற தியாகியாக அண்ணாமலை நமக்கு கிடைத்திருக்கிறார். அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது நாம் எடுக்கின்ற இந்த தியாகிகள் சுபு முன்னாலே எடுக்கின்ற சபதம். அவர் வந்தால்தான் ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேறும், விவசாயிகளுடைய பிரச்சனை முடியும், தேங்காய்க்கு விலை கிடைக்கும். இத்தனை கோரிக்கைகளை நிறைவேற்ற இவரால் தான் முடியும் என்று நீங்கள் நம்பி தாமரைக்கு வாக்களியுங்கள். பணத்தை காசை குவித்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய புரட்சி coimbatore தொகுதியிலிருந்து ஆரம்பமாக போகிறது என்பதை நீங்கள் அடியோடு நினைத்துக் கொள்ளுங்கள். யாராவது பணம் கொடுக்காமல் ஓட்டு வாங்குவேன் என்று சொல்லுகிற உலகத்திலே எந்த தலைவரும் கிடையாது அண்ணாமலையை தவிர. ஊழலை ஒழிப்பேன், இந்த அசிங்கத்தை ஓட்டுக்கு பணம் கொடுத்து நம்முடைய உரிமையை விற்கின்ற அந்த கொடுமையை ஒழிக்க வந்திருக்கிற ஒரே தலைவர் அண்ணாமலை. மறவாமல் தாமரைக்கு வாக்களித்து அவரை மிகப்பெரிய வெற்றியடைய செய்ய வேண்டுகிறேன். அன்பு வணக்கம்.
பிரபுராஜ் ஐயா அவர்களையும் கூட நாம இயக்கத்தின் சார்பாக ஒரு இரண்டு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நல்ல நாளில் கிட்டத்தட்ட 1972 64 பேர் தமிழகம் முழுவதும் உயிர் நீத்ததின் காரணமாகத்தான் நம்ம இன்னைக்கு இலவச மின்சாரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த குடும்பங்களை எல்லாம் வாழ வைக்க வேண்டியது நம்மளுடைய அனைவருடைய கடமை. திரு அண்ணாமலை அவர்களை நாம் இயக்கம் ஏன் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்கிறது என்றால், தென்னை விவசாயிகளை மேம்படுத்துவதற்காக, பொருளாதாரத்திலே மேம்படுத்துவதற்காக நாங்கள் அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் என்று அவர்கள் ஜனவரியில் சென்னையிலே சந்தித்த பொழுது கொடுத்த வாக்குறுதியின் காரணமாக முழுக்க முழுக்க அவரை ஆதரித்து தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டங்களில் பணத்திற்கு இருக்கிற மரியாதை வேறு எதற்கும் இல்லை என்கின்ற சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பணத்தை எல்லாம் விட மிக முக்கியமானது உணவு. கொரோனா காலத்திலே நாம் பார்த்தோம், அனைத்து கடைகளும் மூடப்பட்டிருந்தது. மளிகை கடையும் காய்கறி கடையும் இல்லை என்றால் நகரத்தில் இருக்கிற மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை இருக்கும். அதாவது டன்னு டன்னா பணத்தையும் கட்டுக்கட்டா பணத்தையும் டன்னு டன்னா தங்கத்தையும் வச்சுக்கிட்டு இருந்தா கூட 3 வேளை சாப்பிட்றதுக்கு உணவு வேணும். இதை உற்பத்தி பண்ணி கொடுக்கிற விவசாயிகளை நாம நன்றியோடு நினைச்சு பார்க்கணும். இந்த நாட்டில் விவசாயிகள் தான் மிதிக்கப்படுகிறார்கள். அந்த மிதிநிலையிலிருந்து அவங்க மதிக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து திரு அண்ணாமலை அவர்கள் முழுக்க விவசாயிகளுக்காக நான் துணை நிற்பேன் என்கின்ற உறுதிமொழியை கொடுத்ததன் காரணமாகவும், கல்லிறக்க அனுமதிப்பேன் என்கிற நான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் கல்லிறக்க அனுமதிக்கப்படும் என்கின்ற உறுதிமொழியையும், தேங்காய்க்கு விலை கிடைக்கும், தேங்காய் எண்ணெயை மற்ற மாநிலங்களிலே சந்தைப்படுத்தி தென்னை விவசாயிகளை பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன் என்று உறுதிமொழி கொடுத்ததன் காரணமாகவும் நாம் இயக்கம் அவரை நன்றியோடு அவரை ஆதரிக்கிறது. அதாவது இரண்டு பங்காளி கட்சிகளும் சரி, தமிழகத்திலே எந்த தொகுதியில் யார் ஜெயித்தாலும் பரவாயில்லை, 38 தொகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி ஜெயித்தாலும் கோயமுத்தூரிலே ஜெயிக்க கூடாது என்கின்ற கங்கணம் கட்டிக்கொண்டு கிட்டத்தட்ட 400 கோடியை அள்ளி கொண்டு வந்து உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யார் என்ன கொண்டு வந்தாலும் ஓட்டு போடுவது நாம தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. உலக சரித்திரத்தில் இப்படி ஒரு புரட்சி நடந்ததில்லை என்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்கி திரு அண்ணாமலை அவர்களை கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.